Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சூப்பராக வந்து சிக்கன் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். இந்த சிக்கன் ஃப்ரை பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு சிக்கன் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு மிளகு, ஒரு அன்னாச்சி பூ எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். மசாலா ஐட்டம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா பொடி ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா சிக்கன் மசாலா சேர்த்திக்கலாம், இல்லை கரம் மசாலா இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து சேர்த்திக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அளவுகள் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்லா பெரிய வெங்காயம், பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்திடலாம். வான் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து சோம்பு, பட்டை, கிராம்புலாம் சேர்த்திடலாம். இப்போ வந்து வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்திடலாம். சேர்த்திட்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திடுறேன். சேர்த்திட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து மசாலா பொடியெல்லாம் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் நம்ம இதை வந்து சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அந்த மசாலா வாசம்லாம் போயிடுச்சு. நம்ம வந்து இப்போ வந்து சிக்கன் சேர்த்திடலாம். சிக்கன் சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வேக விட்ருக்கேன். இப்போ வந்து வந்து சிக்கன் மூழ்கிற அளவுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து கிரேவி எந்த அளவுக்கு நீங்கள் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கிரேவி திக்காக இருக்கிற மாதிரி தான் செய்ய போகிறேன். அதனால் கம்மியாக தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ இது வந்து இருபது நிமிஷம் அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா வேக விட்டுறலாம். மூடி போட்டு விட்டுறலாம், நல்லா வேகட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். உப்பு சேர்க்கவே இல்லை, உப்பு சேர்த்திடலாம். இப்போது உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு இருபது நிமிஷத்துக்கு விட்டுட்டோம்னா நல்லா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக வந்து சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. கிரேவி பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ்ஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து தக்காளி வந்து அரைச்சி விட்டோம். அரைச்சி ஊற்றுனதுனாலையும் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மசாலா தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டிலே வந்து அரைச்ச மசாலா தான் எல்லாம் சேர்த்துனதுனால பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஃபைனலாக கொத்தமல்லி இலை போட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் சிக்கன் எடுத்தால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.